ஃபாஸ்டா அவசர கதியில போயிட்டு இருக்கிற இன்னைக்கு லைஃப் ஸ்டைல்ல உண்மையான மகிழ்ச்சியை எப்படி அடையிறது அப்படிங்கிறத உணர தவறிடுறோம். நாம எதிர்பார்த்து ஓடிட்டு இருக்கிற நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே நம்மளுடைய இந்த கரண்ட் லைஃப்ல பிரசன்ட் மொமெண்ட்ல தான் இருக்கு. நம்ம வாழ்க்கையில நாம பாசிட்டிவான மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா அதுக்காக பெரிய பெரிய விஷயங்கள் தான் செய்யணுங்கிறது கிடையாது. ரொம்ப சின்ன விஷயங்கள்ல பெரிய மாற்றங்களுக்கான விதை அடங்கி இருக்கும். நாம எப்படி இந்த பிரசன்ட் மொமெண்ட்ல முழுமையாவும் மகிழ்ச்சியாவும் வாழ்றது அப்படின்னு கத்து தர்றதுதான் ஜென் மதம். ஜப்பான்ல இருக்கிற ஜென் துறவியான Shunmyo Masuno அவர்கள் எழுதிய Zen the art of simple living அப்படிங்கிற இந்த புத்தகம் இந்த மாதிரியான சின்ன சின்ன மாற்றங்களை பத்தி தான் பேசுது. இந்த சின்ன விஷயங்கள்ல நம்ம கொண்டு வர்ற மனமாற்றம் அப்படிங்கிறது எப்படி நம்ம வாழ்க்கைய இன்னும் கொஞ்சம் நேசிக்கலாம், அப்ரிஷியேட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்மளுக்கு கத்து தருது. இந்த புத்தகத்துல பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் அதுல இருந்து எனக்கு பிடிச்ச முக்கியமான 10 விஷயங்களை தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறேன். நீங்க இப்போ என்ன மாதிரியான ஒரு பரபரப்பான மனநிலையில இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்து முடிக்கையில ஒரு அமைதியை தானா உணருவீங்க. வாங்க முதல் விஷயத்துக்கு போகலாம். உங்களுக்குள்ள இருக்கிற ஒருத்தனை கண்டுபிடிங்க. நாம எல்லாருமே நம்மளை பத்தி யோசிக்கையில பல லேபிள்ஸா தான் யோசிப்போம். எனக்கு இந்த திறமை இருக்கு, இந்த திறமை இல்ல, நான் ஒரு சோம்பேறி இல்ல சுறுசுறுப்பானவன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு நாமளே பல விதங்கள்லையும் லேபிள் பண்ணியிருப்போம். நம்மள இன்ன விதமா டிஃபைன் பண்ணியிருப்போம். ஆனா உண்மையாவே நம்மளை தாண்டி நமக்குள்ள ஒரு நான் இருக்கு, நம்மளுடைய செல்ஃப் தான் அது. அந்த செல்ஃப்ங்கிறது இந்த மாதிரி எந்த ஒரு லிமிடேஷன்ஸ்லயும் அடங்காத ஒண்ணு. நம்மளுடைய உண்மையான செல்ஃப்ங்கிறது எல்லைகள் அற்றது, அதுக்கு எந்த லிமிடேஷன்ஸும் கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையின் குறிக்கோள் அப்படிங்கிறது என்னவா இருக்கணும்னா இந்த ஒரு லிமிடேஷன்ஸே இல்லாத அந்த செல்ஃபை தேடி கண்டுபிடிக்கிறதா தான் இருக்கணும். இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அதுக்கு தான் நம்ம தொடர்ந்து தியான பயிற்சிகள்லையும் நம்மளுடைய செல்ஃப் அவேர்னஸ்லயும் அதிகப்படியான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்க தொடர்ந்து இந்த பிராக்டிசஸ்ல ஈடுபடுறப்போ நீங்க அந்த அன்லிமிட்டெட் செல்ஃபை தேடி அடைவீங்க. ரெண்டாவது விஷயம், இன்னும் நடந்துடாத விஷயங்களை நினைச்சு கவலைப்படாதீங்க. ஜென் மதத்தை தோற்ற வச்ச போதி தர்மருடைய சீடர் ஹுய்கி ஒரு நாள் போதி தர்மர் கிட்ட வந்து, நான் எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் என்னால மனசு பதட்டம் அடையிறதுல இருந்து தப்பிக்கவே முடியல. இந்த மனசு எப்பவும் எதையாவது ஒண்ணு நினைச்சு பதட்டத்தோடயே தான் இருக்கு. இதை குறைக்கிறதுக்கு என் மனசுல அமைதி வர்றதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு போதி தர்மர் சொன்னாராம், கண்டிப்பா உன் மனசு அமைதியாகிறதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன். ஆனா முதல்ல இந்த பதட்டம் பதட்டம் சொல்றையே, அந்த பதட்டத்தை முதல்ல என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்து, அப்ப நான் அதுக்கான தீர்வு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பதான் ஹுய்கேக்கு புரிஞ்சது, இந்த பதட்டம் அப்படிங்கிறது நிஜத்துல எதுவும் கிடையாது. இது எல்லாமே என்னுடைய மனசு தோற்றுவிச்ச விஷயங்கள் தான் அப்படின்னு அவருக்கு அந்த புரிதல் ஏற்பட்ட அந்த நொடியிலேயே அவருடைய பதட்டம் விலகிட்டதா சொல்றாங்க. இந்த மாதிரிதான் நாமளும் பல சமயங்கள்ல நமக்குள்ள பலவிதமான டென்ஷன், ஸ்ட்ரெஸ், பயம் இதெல்லாம் வச்சு சஃபர் ஆகிட்டு இருப்போம். ஆனா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய மனசு உருவாக்குனதுதான். அதுவும் பெரும்பாலும் இதை எதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருப்போம், இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம் எங்க நடந்துருமோ அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருப்போம். இனிமே அந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுடைய கவனத்தை செலுத்தாதீங்க. எப்ப நீங்க இதெல்லாம் நம்ம மனதின் உருவாக்கம் தான் புரிஞ்சுக்கிறீங்களோ அப்பவே நீங்க இதுல இருந்து வெளியே வரவும் தயாராயிடுவீங்க. மூணாவது விஷயம், செய்யற வேலையில மகிழ்ச்சியை தேடுங்க. நீங்க இப்ப செஞ்சுட்டு இருக்கிற வேலை சின்னதா இருக்கலாம், பெருசா இருக்கலாம், எப்படி இருந்தாலும் அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம உங்களுடைய ஃபுல்லஸ்ட அந்த வேலைக்கு கொடுக்க பாருங்க. அந்த வேலையுடைய ஒவ்வொரு அம்சத்திலையும் மகிழ்ச்சியை தேடுங்க. தாங்கிட்ட இப்ப கையில இருக்கிற விஷயங்கள்ல மகிழ்ச்சியை கண்டுபிடிக்கிற ஒருத்தராலதான் வாழ்க்கையில நிம்மதியவும் அனுபவிக்க முடியும். இன்னைக்கு நீங்க மகிழ்ச்சியோட செய்யற வேலை நாளைக்கு உங்களுக்கு நிஜமாவே பெரிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தர முடியும். அதனால செய்யற வேலைய நேசிங்க. நாலாவது விஷயம், உங்களுக்கு முன்னால இருக்கிற வேலைகளை பார்த்து வருத்தப்படாதீங்க. அன்றாடம் நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் எத்தனையோ இருக்கலாம். அந்த வேலைகள் அத்தனையும் ஒரு சுமையா பாக்குறத முதல்ல நிறுத்துங்க. ஏன்னா நாம ஒவ்வொருத்தரும் செய்யற வேலை தான் நம்மளுடைய இந்த வாழ்க்கைய மேலும் மேலும் அர்த்தமாக்குது. அதனால அந்த வேலைய உங்களுடைய ஆத்மாவுக்கான ஒரு பணியா நினைச்சு முழு அர்ப்பணிப்போட செய்யுங்க. அத உங்க மனச வளப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா, புது புது பாடங்களை கத்து தரக்கூடிய ஒரு வாய்ப்பா நீங்க கருத தொடங்கிட்டீங்கன்னா உங்களுடைய வேலையை நினைச்சு நீங்க வருத்தப்பட மாட்டீங்க. ரொம்பவே சந்தோஷமாவும் மகிழ்ச்சியாவும் அதை செய்ய தொடங்குவீங்க. அஞ்சாவது விஷயமும் வேலையை பத்தி தான். உங்களுடைய வேலைகளுக்கு நீங்க முழு பொறுப்பை எடுத்துக்கோங்க. ஒரு ஆபீஸ்ல ஒரே அளவு திறமையுள்ள 2 பேர் வேலை செய்யறாங்க. ஆனா ஒருத்தர் அதிக ரிசல்ட் கொண்டு வர்றாரு, இன்னொருத்தரால அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியலன்னா அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? 2 பேருக்குள்ளேயும் இருக்கிற திறமை ஒண்ணுதான். ஆனா அங்க டிஃபரன்ஸ் ஏற்படுத்துறது அவங்களுடைய மைண்ட் செட் தான். நல்ல ரிசல்ட் கொண்டு வர்றவர் எப்படி நினைச்சு அந்த வேலையை எடுத்திருப்பாரு? இந்த வேலை எனக்காக கொடுக்கப்பட்டிருக்க ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, இதை நான் கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சு அவருடைய 100% அந்த வேலைக்காக கொடுத்திருப்பாரு. அதனாலதான் அவரால மிகப்பெரிய ரிசல்ட் அங்க கொண்டு வரவும் முடிஞ்சிருக்கும். ஆனா அதே சமயத்துல இன்னொருத்தர் அந்த வேலைக்காக முழு பொறுப்பை எடுத்துக்கல. தனக்கு ஒரு வேலை கிடைக்கும் போது என்னடா இது இவ்வளவு பெரிய வேலையை நம்ம தலையில கட்டிட்டாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு அவர் அந்த வேலையை எடுத்து செய்ய ஆரம்பிச்சாருன்னா கண்டிப்பா அவரால அதுக்கு முழுமையான எஃபர்ட்டையும் போட முடியாது, ஒரு நல்ல ரிசல்ட்டையும் காமிக்க முடியாது. மடாலயத்துல வேலை பார்க்கிற ஜென் துறவிகளுக்கு அந்த மடத்துல இருக்கிற வேலைகள் அத்தனையும் செய்யறதே ஒரு பார்ட் ஆஃப் ட்ரைனிங் தான். அப்படி இருக்கிறப்போ ஒரு ஜென் துறவியானவர் அங்க மடாலயத்துல தினசரி தோட்டத்தை சுத்தம் செய்யற வேலையை பாக்குறாருன்னா அந்த வேலையை பத்தி யோசிக்கிறப்போ ஒவ்வொரு நாள் காலையிலும் நான் எதுக்காக இந்த தோட்டத்தை சுத்தம் செய்யணும் அப்படின்னு நினைக்க தொடங்கிட்டாருனாலே அவருடைய பயிற்சிக்கான அர்த்தம்ங்கிறது அங்கேயே அடிபட்டு போயிருது. சோ எந்த வேலை செஞ்சாலும் இது என் வேலை இல்ல, இதை யார் தலையில கட்டலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்காம இந்த வேலையில எப்படி என்னுடைய சிறப்பை செய்ய முடியும், இந்த வேலையின் மூலமா என்னுடைய வாழ்வின் அர்த்தத்தை நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றதுல ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா எந்த வேலையும் செய்யறதுக்கு எளிதா மாறிடும். ஆறாவது விஷயம், எப்பவும் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத நிறுத்துங்க. எதை பத்தியும் சிந்திக்காம இருக்கிறதுங்கிறது ரொம்ப காலமா தியானம் பண்றவங்களுக்கே முடியாத காரியம்தான் அப்படின்னாலும் நாமளும் நம்மள அறியாமலேயே நம்மளுடைய லைஃப்ல சில நேரம் யோசிக்காம எதை பத்தியும் சிந்திக்காம இருக்கிறது உண்டு. எத்தனையோ தடவை நீங்களே யோசிச்சு பாருங்க, டக்குன்னு ஒரு நாள் வானத்தை பார்த்திருப்பீங்க, பார்த்துட்டு அது ரொம்ப அழகான ஒரு நிறத்துல இருந்திருக்கும். அந்த நிமிஷம் உங்களுக்கு எல்லா கவலைகளும் அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த வேலை எல்லாத்தையும் மறந்து அந்த வானத்தை ஒரு சில நொடிகள் ரசிச்சிருப்பீங்க. அதுக்கு அடுத்த சில நொடிகள்லயே ஐயோ இவ்வளவு நேரமா நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு திருப்பவும் அந்த பழைய வாழ்க்கைக்கு திரும்பி இருப்பீங்க. இந்த மாதிரியான தருணங்கள் நம்ம லைஃப்ல அடிக்கடி வர்றது உண்டுதான். ஆனா நாம தான் அந்த மொமெண்ட்ஸை அப்ரிஷியேட் பண்றது கிடையாது. ஏதாவது பேட் சிச்சுவேஷன்ஸ்ல இருக்கீங்க, அதை பத்தியே தொடர்ந்து சிந்திச்சுட்டு இருந்தீங்கன்னா கூட அதுக்கு நடுவுலையும் கொஞ்சம் டைம் ஒதுக்கி இந்த மாதிரி யோசனைகளே இல்லாத தருணங்களை உருவாக்கிக்கோங்க. அப்படி உருவாக்கிட்டு அதன் பிறகு நீங்க உங்களுடைய பிரச்சனைகளை பத்தி சிந்திக்கிறப்போ சமயத்துல அதுக்கு முன்னாடி கிடைக்காத சில நல்ல யோசனைகள் கூட அப்ப தோணலாம். எப்படி இந்த மாதிரியான தருணங்கள்ல இருக்கிறதுனா, இதுக்கு நீங்க அதிகமான நேரத்தை இயற்கையோட செலவழிக்கணும். ஏன்னா எப்போ ஒரு மனிதன் இயற்கையோட ஒன்று இருக்கிறானோ அந்த சமயத்துல அவனுக்கு தேவையில்லாத சிந்தனைகள் வர்றது கிடையாது. இயற்கையோட இணைஞ்சிருக்கிற அந்த தருணங்கள்ல நம்மளுடைய இந்த எக்ஸ்டர்னல் சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் தானாவே அடிபட்டு போயிடும். ஏழாவது விஷயம், சிந்திக்கிறதை விட்டுட்டு உணர தொடங்குங்க. இந்த வெதர் ஃபோர்காஸ்டிங் மெத்தட்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி மீனவர்கள் கடலுக்கு போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, காத்தோடைய திசை எந்த பக்கம் அடிக்குது, மேகத்துடைய தோற்றம் என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு தான் அன்னைக்கு மீன் பிடிக்க போலாமான்றதை டிசைட் பண்ணி போவாங்க. கடலுக்கு போன பிறகும் என்ன பண்ணுவாங்க, அந்த கடலுடைய நிறம் எப்படி இருக்கு, அங்க இருக்கிற பறவைகளுடைய பிஹேவியர்ல எதுவும் மாற்றம் தெரியுது அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு தான் அங்க வலைய வீசுவாங்க. அந்த சமயங்கள்ல என்ன பண்ணியிருக்காங்க மக்கள், அவர்களுடைய உணர்வுகளுக்கு அதிகமா மதிப்பு கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம என்ன பண்றோம், பல நேரங்களையும் நம்ம மைண்ட்ல மூளையிலேயே தான் வேலை செஞ்சுட்டே இருக்கிறோமே தவிர நம்மளுடைய மற்ற சென்சஸ்க்கு நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. அதுல ஒரு அவேர்னஸை நம்ம கிரியேட் பண்றதும் கிடையாது. நம்மளுடைய 5 சென்சஸ்லயும் அவேர்னஸ் கிரியேட் பண்றதையே நம்மளுடைய தினசரி பழக்கங்கள்ல ஒன்னாவே நாம மாத்திட்டு வரலாம். உதாரணத்துக்கு இப்போ ரோட்ல நடந்து போறீங்க, கல் இருக்குன்னா அந்த கல்லை சும்மா பார்த்துட்டு கடந்து போகாம அந்த கல்லை எடுத்து கொஞ்சம் தொட்டு உணர்ந்து பாருங்க. அந்த கல்லுடைய முன்பகுதி எப்படி இருக்கு, பின்பகுதி எப்படி இருக்கு அப்படிங்கறத எல்லாம் கொஞ்சம் நீங்க தொட்டு பாக்குறப்போ உங்களால அந்த டெக்ஸ்சரை ஃபீல் பண்ண முடியும். அதன் பிறகு அந்த கல்ல இருந்து என்ன மாதிரியான வாசனை வருது அப்படிங்கிறதையும் நீங்க முகர்ந்து பார்க்கலாம். கல்ல போய் என்னங்க வாசனை வந்துற போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கல் ஒரு மலையில இருந்து வந்திருக்குன்னா அந்த மலையுடைய வாசனை அந்த கல்ல இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு கடல் பகுதியில இருந்து வந்திருக்குன்னா அந்த கடலுடைய வாசனை கண்டிப்பா அந்த கல்ல ஒட்டி இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டீடைல்ஸ் இயற்கை முழுக்க நிறைஞ்சு கிடக்கு. அது அத்தனையும் கவனிக்க தொடங்குங்க. இந்த மாதிரி உங்களுடைய 5 சென்சஸையும் அடிக்கடி உபயோகப்படுத்தி அதை கூர்த்தீட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால உங்களுடைய சுற்றுப்புறத்துல நடக்கிற சின்ன சின்ன மாற்றங்களையும் ஈஸியா கவனிக்க முடியும். உங்களுடைய செல்ஃப் அவேர்னஸும் அதிகமாகும். எட்டாவது விஷயம் பாக்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நான் வீடியோல சொல்லிட்டு வர்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, மனசுக்கு நிறைவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் Self Sync School Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. எட்டாவது விஷயம், ஆழமான உறவுகளை ஏற்படுத்திக்கோங்க. இப்போ நெட்வொர்க்கிங் பத்தி நிறையவே பேசப்படுது. தங்களுடைய சர்க்கிளை விரிவுபடுத்துறதுக்கு ஒவ்வொருத்தரும் அதிகமான நேரத்தையும் எஃபர்ட்டையும் போடுறாங்க, ரொம்பவே மெனக்கெடுறாங்க. ஆனா மேம்போக்கான ரிலேஷன்ஷிப்ஸை நூத்து கணக்குல உருவாக்குறதை விட ஆழமான சில உறவுகளை உருவாக்குறதுல நீங்க நேரம் செலவிட்டீங்கன்னா அது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவே நிறைவை கொடுக்கும். ஜென்ல இச்சிகோ இச்சியே அப்படிங்கிற ஒரு தத்துவம் இருக்கு. அதுக்கு அர்த்தம் வாழ்விலே ஒரே முறை. நம்ம எந்த ஒரு பர்சனையும் ஒரு தடவைக்கு மேல சந்திக்கிறது இல்ல அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்லப்பட்டதுதான் இந்த இச்சிகோ இச்சியே. ஏன் அந்த மாதிரி சொல்றாங்கன்னா, நாம இன்னைக்கு ஒரு பர்சனை சந்திக்கலாம், நம்மளுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டா அவங்க இருக்கலாம். பட் அடுத்த முறை அதே ஃப்ரெண்டை நம்ம சந்திக்கிறப்போ அந்த பர்சனும் ஒரே மாதிரி இருக்க போறது கிடையாது, நாமளும் ஒரே மாதிரி இருக்க போறது கிடையாது. ரெண்டு மனிதர்களுமே ஏதாவது ஒரு விதத்துல மாறி இருப்போம். சோ இப்ப நடக்கிற இந்த மீட்டிங் அப்படிங்கிறது திருப்பி ஒரு தடவை நடக்க வாய்ப்பே கிடையாது. அதனால நீங்க சந்திக்கிற மனிதர்களோட ஆழமான பிணைப்பை உருவாக்கிக்கோங்க. அர்த்தமுள்ள ரிலேஷன்ஷிப்பை உருவாக்குறதுக்கு அதிகமான நேரத்தை செலவிடுங்க. ஏன்னா எப்பவுமே quality is more important than quantity. ஒன்பதாவது விஷயம், குடும்பத்தோடு நெருக்கமாகும் தருணங்களை உருவாக்கிக்கோங்க. நாம நம்மளுடைய பெரும்பான்மையான நேரத்தை நம்மளுடைய குடும்பத்தோடைய முன்னேற்றத்துக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் தான் செலவு பண்ணிட்டு இருப்போம். ஆனா அந்த குடும்பத்துக்கு ஒரு குவாலிட்டியான டைம் கொடுக்குறோமான்னா இருக்காது. நாம வெளியில இருக்க மனிதர்களோட பேசுறப்பையும் பழகுறப்பையும் பல நேரங்கள்ல நாம எப்படி இருக்கோம், நாம என்ன விதமா பேசுறோம்னு ரொம்பவும் கான்சியஸா இருப்போம். நம்மளுடைய வீக்னஸஸ் வெளியே வந்துடக்கூடாது, என்கிட்ட இருக்கிற சில தேவையற்ற விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே தான் நம்ம மற்றவங்கள்ட்ட பழக வேண்டியிருக்கும். இதுவே நம்மளுக்கு தேவையில்லாத ப்ரெஷரை அங்க கொடுக்கும். ஆனா நாம எப்ப நம்ம குடும்பத்தோட இருக்கிறோமோ அப்போ நாம நாமளா இருப்போம். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோட இருக்கிறப்போ எந்த கட்டுப்பாடும் இறுக்கமும் இல்லாம சுதந்திரமா உணர்வோம். அதனாலதான் நீங்க குடும்பத்தோட செலவிடுற நேரம் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்றாரு Shunmyo. இந்த குடும்பத்தோட செலவிடுற இந்த நேரங்கள் தான் உங்களுக்கான ரீசார்ஜிங் டைம். அந்த நேரத்தையும் தேவையில்லாத பிரச்சனைகளை பேசி வேஸ்ட் பண்ணாம ஆழமான விஷயங்களை பேசுங்க. நல்ல சந்தோஷமான தருணங்களை உருவாக்குறதுல ஈடுபடுங்க. தேவையில்லாத ஸ்கிரீன் டைமா அந்த நேரத்துல வச்சுக்காதீங்க. ஏன்னா பல சமயங்கள்ல நிறைய பேர் ஃபேமிலி டைம் கொடுக்குறேன்னு சொல்லி ஒன்னா உட்காந்து டிவி பார்ப்பாங்க, ஏதாவது சீரிஸ் பார்ப்பாங்க. இதுக்கு பேரு ஃபேமிலி டைம் கிடையாது. ஃபேமிலி டைம்ங்கிறது நீங்க மகிழ்ச்சியா ஒரு செயல்ல ஈடுபடணும். அது ஒருவேளை நல்ல ஒரு ஆத்மார்த்தமான உரையாடலா இருக்கலாம், இல்ல ஒரு விளையாட்டுல கூட நீங்க குடும்பமா சேர்ந்து ஈடுபடலாம். இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸை நீங்க ஃபேமிலியா செய்யறப்போ உங்களுக்குள்ள அந்த பாண்டிங் அப்படிங்கிறது அதிகரிக்கும். சோ நீங்க என்னதான் வெளி உலகத்துல போய் பல ப்ரெஷர்களை தாண்டி வந்தாலும் இந்த மாதிரியான ஃபேமிலி டைம் உங்களை ரொம்பவே எனர்ஜைஸ் பண்ணிடும். உங்களுடைய மனசுக்கும் ரொம்ப இதமா இருக்கும். டெய்லி இல்லைனாலும் அட்லீஸ்ட் இனிமே வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரியான நெருக்கமான ஃபேமிலி டைமை இனிமே உருவாக்கிடுங்க. 10வது விஷயம், ஒவ்வொரு நாளும் இனிமையான நாள் தான். ஒரு நாள்ல நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அந்த நாள் ஒரு பொக்கிஷம் தான். ஏன்னா அந்த நாள் நம்மளுக்கு இனிமே திரும்பி கிடைக்க போறதே கிடையாது. அதே போல எந்த சம்பவங்கள் ஒரு நாள்ல நடந்தாலும் சரி, அந்த சம்பவம் நல்லதாவும் கெட்டதாவும் மாறுறது பாக்குறவங்களுடைய பார்வையை பொறுத்து தான். உங்களால அந்த நாள்ல நடக்கிற விஷயங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாம போகலாம். ஆனா அந்த விஷயங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்றது அப்படிங்கிறது கண்டிப்பா உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதனால உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற விஷயங்களை நீங்க சரிப்படுத்திக்கிட்டீங்கன்னா எந்த நாளுமே ஒரு அற்புதமான நாள் தான் அப்படிங்கிறதையும் ஈஸியா புரிஞ்சுக்கிருவீங்க. ஒவ்வொரு நாளையும் பாசிட்டிவா பாருங்க, கொண்டாடுங்க. இதே மாதிரி நிகழ்தருணத்தை நம்மளுக்கு கொண்டாட சொல்லித்தரும் இன்னும் ஒரு புத்தகம் தான் இச்சிகோ இச்சியே. அந்த புத்தகத்தை பத்தியும் நம்மளுடைய சேனல்ல நான் ஒரு டீடைல்டான வீடியோ பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா அந்த வீடியோவும் பிடிக்கும். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதையும் மறக்காம பாத்துருங்க. நான் இன்னைக்கு இந்த வீடியோல சொன்ன இந்த 10 விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க கூடயும் இதை ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க.